ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எதிர்பாராமல் வில்லனாக நடித்து 61 வயதில் மரணமடைந்த அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் முப்பெரும் நாயகர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன். இவர்கள் 1950 காலத்தில் தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்து புகழ் பெற்றவர்கள். அதற்கு அடுத்து 1965இல் நடிக்க வந்தவர்தான் நம் ஜெய்சங்கர். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி இவர்களுக்கு சவாலாக பல படங்களில் நடித்து வந்தவர்தான் மக்கள் கலைஞர் என்று அழைக்கப்படும் ஜெய்சங்கர். ஜெய்சங்கருடைய பூர்வீகம் கும்பகோணம் ஆகும். ஆனால் அவருடைய தந்தையார் சுப்பிரமணியன் ஐயர் திருநெல்வேலியில் மாவட்ட நீதிபதியாக பணிபுரிந்தவர். பின்பு பணியின் காரணமாக சென்னைக்கு மாறி வந்தார். சென்னை வந்த பிறகுதான் ஜெய்சங்கர் பிறந்தார். ஜெய்சங்கருக்கு கீதா என்ற மனைவியும் விஜய் சங்கர் என்ற மகனும் சஞ்சய் சங்கர் என்ற மகனும் ஒரு மகளும் உள்ளனர். ஜெய்சங்கர் சென்னை நியூ காலேஜில் தனது பட்டப்படிப்பை முடித்தார். ஜெய்சங்கர் ஆரம்பத்தில் நடிகர் சோவின் நாடக கம்பெனியில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். பின்னர் கூத்தபிரானின் கல்கி ஃபைன் ஆர்ட்ஸ் என்ற நாடக குழுவில் சேர்ந்து அமரதாரா என்ற நாடகத்தில் நடித்து புகழ் பெற்றார். பின்னர் 1965இல் இரவும் பகலும் என்ற படத்தில் முதன் முதலில் கதாநாயகனாக அறிமுகமானார். சங்கர் என்ற பெயர் இந்த படத்திலிருந்து ஜெய்சங்கராக மாறியது. முதல் படமே ஓரளவு நன்றாக ஓடியது. 100 நாட்களை நெருங்கி ஓடியதால் நல்ல புகழை பெற்றார். பின்னர் அவரை தேடி பல படங்கள் வந்தன. ஜெய்சங்கர் பஞ்சவர்ணக்கிளி, குழந்தையும் தெய்வமும், கௌரி கல்யாணம், காதல் படுத்தும்பாடு, நாம் மூவர், யார் நீ போன்ற படங்கள் தொடர்ந்து அவருடைய படங்கள் வெற்றி பெற்றன. இதிலிருந்து ஜெய்சங்கருக்கு நிறைய பட வாய்ப்புகள் குவிந்தன. பல படங்களில் நடித்தார். ஜெய்சங்கரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் எவருமே நஷ்டப்பட்டதில்லை. நிறைய லாபம் கிடைத்தது. பல தயாரிப்பாளர்கள் ஜெய்சங்கரை வைத்து படம் எடுக்க முன்வந்தார்கள். ஜெய்சங்கரை மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் ஒப்பந்தம் செய்து தொடர்ந்து பல படங்களில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தது. இவர் நடித்த இரு வல்லவர்கள், வல்லவன் ஒருவன், சிஐடி சங்கர் உள்பட பல படங்கள் நன்றாக ஓடின.
ஜெய்சங்கர் நடித்த படங்களில் துப்பாக்கி சண்டைகள் நிறைய இடம்பெற்றதால் அவருக்கு தென்னக ஜேம்ஸ் பாண்ட் என்ற பட்டமும் கிடைத்தது. கிட்டத்தட்ட 200 படங்களை நெருங்கிய ஜெய்சங்கருக்கு 100 நாள் படங்கள் குறைவாகவே கிடைத்தன. இரவும் பகலும், நீ யார் நீ, குழந்தையும் தெய்வமும், பட்டணத்தில் பூதம், 100க்கு 100, பூவா தலையா, பாலாபிஷேகம், சினிமா பைத்தியம், அக்கா தங்கை போன்ற படங்கள் 100 நாள் ஓடின. மேலும் பஞ்சவர்ணக்கிளி, பொம்மலாட்டம், முத்துச்சிப்பி, கன்னிப்பெண், மன்னிப்பு, ஆயிரம் பொய், கண்ணன் வருவான், நிலவே நீ சாட்சி போன்ற படங்களும் தொடர்ந்து 50 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்று நல்ல லாபத்தை தந்தன. பிரபல இயக்குனர் எம் கர்ணன் இயக்கத்தில் காலம் வெல்லும், கங்கா, எங்கப்பாட்டன் சொத்து, ஒரே தந்தை, ஜக்கம்மா, ஜம்பு போன்ற படங்களில் சண்டை காட்சிகளில் நடித்தார். படமும் நன்றாக ஓடியது. கே பாலச்சந்திரனுடைய இயக்கத்தில் பூவா தலையா, நான்கு சுவர்கள், 100க்கு 100 போன்ற படங்களில் நடித்தார். ஜெய்சங்கருக்கு 50 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் அதிகம். தயாரிப்பாளருக்கும் நல்ல லாபத்தை கொடுத்தன. 1970க்கு மேல் ஜெய்சங்கர் அதிகமான படங்களிலும் சிறிய பட்ஜெட் படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். அதனால் அவருடைய படங்கள் 3 வாரம் 4 வார படங்களாக ஓட ஆரம்பித்து விட்டன. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவர் படங்கள் ரிலீஸ் ஆனதால் ஜெய்சங்கர் வெள்ளிக்கிழமை நாயகன் என்றும் அழைக்கப்பட்டார். ஜெய்சங்கர் சிறிய தயாரிப்பாளர்களை கஷ்டப்படுத்துவதில்லை. படம் எடுக்க சிரமப்பட்டு சம்பளம் கொடுக்க முடியாமல் போனால் சரி பின்னால் கொடுங்கள் என்று சொல்லிவிடுவார். கஷ்டப்பட வைக்க மாட்டார். ஜெய்சங்கரை வைத்து I.V. Sasi இயக்கத்தில் அமெரிக்காவில் ஒரே வானம் ஒரே பூமி என்ற படம் எடுக்கப்பட்டது. நன்றாக ஓடியது. ஜெமினி கணேசன், ரவிச்சந்திரன், முத்துராமன் ஆகியோர் படங்களிலும் ஜெய்சங்கர் நிறைய நடித்துள்ளார். சிவாஜியுடன் அந்த நேரத்தில் அன்பளிப்பு, குலமா குணமா ஆகிய 2 படங்களில் நடித்தார். எம்ஜிஆருடன் ஒரு தாய் மக்கள் படத்தில் நடிக்க ஜெய்சங்கருக்கு வாய்ப்பு வந்தது. ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போயிற்று. அதற்கு பதிலாக முத்துராமன் நடித்தார். ஜெய்சங்கர் ஜெயலலிதாவுடன் ஜோடியாக பல படங்களில் நடித்தார். ராஜா வீட்டு பிள்ளை, யார் நீ, நீ, முத்துச்சிப்பி, பொம்மலாட்டம், வந்தாலே மகராசி, வைரம் போன்ற படங்கள் முக்கியமானவை. அதே நேரத்தில் ஜெய்சங்கர் ஜெயலலிதாவுடன் கிசுகிசுக்கப்பட்டார்.
எம்ஜிஆர் கூட ஜெய்சங்கரை அந்த நேரத்தில் கண்டித்ததாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. மேலும் 1967 காலங்களில் ஜெய்சங்கர் நடிகை எல். விஜயலட்சுமியை காதலித்ததாகவும் அவர்கள் இருவருக்கும் திருமணம் ஆகப் போவதாகவும் செய்திகள் வந்தன. ஆனால் அது நடக்கவில்லை. இப்படி நடித்து கொண்டிருக்கும் பொழுது 1980க்கு மேல் ஜெய்சங்கருக்கு பட வாய்ப்புகள் குறைந்தன. அப்போதுதான் எதிர்பாராமல் முரட்டுக்காளை படத்தில் ரஜினியுடன் நடித்தார். அதுவும் வில்லனாக நடித்தார். இது ஜெய்சங்கர் ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்தது. முரட்டுக்காளை வெற்றி பெற்றதால் தொடர்ந்து வில்லன் வேடங்களில் ஜெய்சங்கர் நடித்தார். குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார். கமல், ரஜினி, விஜயகாந்த் மற்றும் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தார். ஜெய்சங்கர் மிக அதிகமான கதாநாயகிகளுடன் ஜோடியாக நடித்தவர். நடிகை லட்சுமியுடன் தான் மிக அதிகமான படங்களில் நடித்துள்ளார். ஜெய்சங்கர் ஸ்ரீதேவியுடன் இது எப்படி இருக்கு, டாக்ஸி டிரைவர், முடிசூடா மன்னன் போன்ற படங்களில் ஜோடியாக நடித்துள்ளார். மேலும் ஸ்ரீபிரியா, KR Vijaya, Jayachitra இவர்களுடனும் அதிக படங்களில் நடித்துள்ளார். 1980க்கு பிறகு சிவாஜியுடன் ஜெய்சங்கர் பல படங்களில் நடித்துள்ளார். மேலும் கலைஞர் மு. கருணாநிதியின் வசனத்தில் வண்டிக்காரன் மகன், நெஞ்சுக்கு நீதி, ஆடு பாம்பே, காலம் பதில் சொல்லும், குலக்கொழுந்து போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். ஜெய்சங்கர் பக்தி படங்களில் அதிகமாக நடிக்கவில்லை. அம்மன் அருள் என்ற படத்தில் மட்டும் நடித்தார். இந்த படத்தில் மட்டும் மஞ்சுளாவுடன் இணைந்து நடித்துள்ளார். ஜெய்சங்கர் அவருடைய 100வது படம் இதயம் பார்க்கிறது. ஆனால் சரியாக ஓடவில்லை. ஜெய்சங்கர் தொடர்ந்து பல படங்களில் நல்ல வேடங்களில் நடித்து வந்தார். கமலஹாசனுடன் வாழ்வே மாயம், எல்லாம் இன்பமயம், சவால், அபூர்வ சகோதரர்கள் போன்ற படங்களில் நடித்துள்ளார். ஜெய்சங்கர் நடித்த கடைசி தமிழ் படம் 1999இல் வெளிவந்த பூவாசம் என்ற படமாகும். தேவர் பிலிம்ஸ் தயாரித்த பல படங்களில் ஜெய்சங்கர் நடித்துள்ளார். அக்கா தங்கை, மாணவன் போன்ற படங்கள் நன்றாக ஓடின. சத்யா மூவிஸ் தயாரித்த கன்னிப்பெண் என்ற படத்திலும் நடித்துள்ளார். ஜெய்சங்கரை பற்றி அவருடைய மகன் டாக்டர் விஜயசங்கர் சொல்லும் பொழுது அவருடைய நல்ல குணநலன்களை நிறைய சொல்வார். எங்கள் அப்பா யாரையும் கஷ்டப்படுத்தியதில்லை, நிறைய தயாரிப்பாளர்களுக்கு உதவியுள்ளார் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் ஜெய்சங்கரின் ஒவ்வொரு பிறந்த நாளின் பொழுதும் கண் மருத்துவரான டாக்டர் விஜயசங்கர் ஏழைகளுக்கு இலவச கண் சிகிச்சையும் செய்கிறாராம். அப்படிப்பட்ட ஜெய்சங்கரிடம் கொஞ்சம் குடிப்பழக்கமும் இருந்துள்ளது. எதிர்பாராத விதமாக ஜெய்சங்கர் 2000 ஆண்டில் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு தனது 61வது வயதில் மறைந்து விட்டார். 61 வயது என்பது மிக குறைந்த வயது என்றுதான் சொல்ல வேண்டும். ஜெய்சங்கர் பெயரில் ஜெய்சங்கர் மகன் டாக்டர் விஜய்சங்கர் அறக்கட்டளை ஒன்றை ஆரம்பித்து பல நல உதவிகளை செய்து வருகிறாராம். ஜெய்சங்கர் வாழ்ந்த காலத்தில் ஜெய்சங்கரை பிடிக்காதவர்களே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஜெய்சங்கரின் புகழ் ஓங்குக. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.